பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Vaara Valam உறவுகள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய கிருபையும் அவனுடைய நல்லருளும் உண்டாக வேண்டும் என்கின்ற பாரிய பிரார்த்தனைகளோடு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உண்மையிலேயே இன்று காத்தான்குடி மண்ணை முழு உலகமும் திரும்பி பார்க்கின்ற ஒரு நாளாக மாறியிருக்கிறது. கடந்த 35 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே போன்று ஒரு நாளில்தான் காத்தான்குடியில் உள்ள இரண்டு பள்ளி வாயில்களிலும் தமிழீழ விடுதலை புலிகள் நடாத்திய கொடூரமான தாக்குதலில் 103 அப்பாவி முஸ்லிம்கள் ஸ்தலத்திலேயே படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். 268க்கும் மேற்பட்ட அப்பாவி முஸ்லிம்கள் அங்கங்களை இழந்து அவயங்களை இழந்து இன்றும் நடைப்பிணங்களாக பாரிய படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். 3/8/1990ஆம் ஆண்டு அன்று புனிதமான இஷா தொழுகையில், இரவு நேர தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்த முஸ்லிம்கள் காத்தான்குடி முதலாம் குறிச்சி மீரா ஜும்மா பள்ளிவாயல் மற்றும் மஞ்சந்தொடுவாய் ஹுசைனியா பள்ளிவாயல் ஆகியவற்றில் விடுதலை புலிகள் நடாத்திய கொடூரமான தாக்குதலில் இரவோடு இரவாக சிவப்பு இரவாக மாறி இரத்த கரை படிந்த ஒரு இரவாக அன்றைய பொழுதை மாற்றியிருந்தார்கள். எதுவுமே தெரியாத அப்பாவிகளாக அல்லாவை பயந்து அல்லாவை சுஜூ செய்வதற்காக புனிதமான இறை இல்லங்களுக்குள் சென்று சுஜூதிலே இருந்த அந்த அப்பாவி மனிதர்கள் சுஹதாக்களாக்கப்பட்ட அந்த இரத்த கரை படிந்த வரலாற்றின் 35வது ஆண்டு நினைவு தினம் என்று உணர்வு பூர்வமாக காத்தான்குடி மண்ணில் அனுஷ்டிக்கப்படுகிறது. முழு காத்தான்குடியுமே ஒன்றுபட்டு இன்று கடையடைப்பு செய்து துக்க தினமாக குறித்த தினத்தை நினைவு கூறி வருகிறார்கள். ஹுசைனியா பள்ளி வாயிலிலும் படுகொலை நடைபெற்ற மற்றொரு பள்ளி வாயிலான மீரா ஜும்மா பெரிய ஜும்மா பள்ளி வாயிலிலும் இன்று துஆ பிரார்த்தனைகளும் சமய நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. உண்மையிலேயே அந்த சம்பவம் உலகமே திரும்பி பார்த்த ஒரு சம்பவம். கொடூரமான, மிக கொடூரமானவர்களால் மிக கொடூரமாக நடாத்தப்பட்ட ஒரு படுகொலை சம்பவத்தில் என்னுடைய தந்தையும் ஸ்தலத்திலேயே பலியாகி இருந்தார். என்னுடைய குடும்ப உறவினர்கள் 17 பேர் அந்த சம்பவத்தில் சஹீதாக்கப்பட்டிருந்தார்கள். ஏனென்றால் குறித்த பள்ளி வாயிலுக்கு அருகிலே தான் என்னுடைய தாயின் வீடு இருந்தது. அதன் காரணமாக அனைவரும் பள்ளி வாயிலுக்கு புனிதமான இஷா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வந்திருந்த போது அத்தனை உறவுகளும் என்னுடைய இரத்த உறவுகள் எல்லாம் அந்த சம்பவத்திலே கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டிருந்தார்கள். உண்மையிலேயே அது ஒரு மிகப்பெரிய ஒரு உலகமே திரும்பி பார்க்கின்ற, உலகமே வியந்து நிற்கின்ற, கொடூரமானவர்கள் இவ்வாறும் இருப்பார்களா, இறைவனை சுஜூத் செய்கின்ற ஒரு பள்ளி வாயிலுக்குள் இவ்வாறு தங்களுடைய காட்டு மிராண்டித்தனத்தை காட்டுகின்றவர்களை திரும்பி பார்க்கின்ற ஒரு தினமாக இந்த தினம் மாறி இருக்கிறது. உண்மையில் அந்த தினத்திலே நானும் உயிரோடு தப்பியிருந்தேன். அதுவும் சாதாரணமாக அல்ல, ஆடைகள் இன்றி ஒரு நிர்வாணமான நிலையிலேயே நான் தப்பியிருந்தேன். அன்றைய தினம் விடுதலை புலிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள் அல்லது தாக்குதல் நடத்துவார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் 12/7/1990 அன்று குருக்கள் மடத்திலே 78 புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றிவிட்டு ஊர் திரும்பிக் கொண்டிருந்த காத்தான்குடியைச் சேர்ந்தவர்கள் படுகொலை கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட அல்லது புதைக்கப்பட்ட அந்த சம்பவத்தை தொடர்ந்து காத்தான்குடி பிரதேசத்திலே மிகவும் ஒரு பதட்டமான, காத்தான்குடி பிரதேசம் மாத்திரமல்ல, கிழக்கிலே உள்ள அத்தனை முஸ்லிம் பிரதேசங்களிலும் ஒரு விதமான பதட்டமான சூழ்நிலை இருந்தது. அந்த சூழ்நிலையில் காத்தான்குடி பிரதேசம் முழுமையாக இரவு நேரங்களிலே ஆண்கள் தூங்குவதில்லை. பகல் நேரத்தில் தான் அவர்கள் தொழிலுக்கு அல்லது தூக்கத்துக்கு செல்வார்கள். என்றால் இரவு நேரங்களில் இவ்வாறான ஆயுத குழுக்கள் காத்தான்குடிக்குள் வந்து தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதற்காக இரவிலே ஆண்கள் அத்தனை பேரும் விழித்து கொண்டே இருப்பார்கள். அதற்கு விழிப்பு குழு என்று பெயர் வைத்திருந்தார்கள். விழிப்பு குழுக்கள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு இரவு நேரத்திலே கஞ்சி போன்ற உணவு பதார்த்தங்கள் தயாரிக்கப்பட்டு விழிப்புக்காக அவர்கள் விழித்து கொண்டிருந்த அந்த பொழுதுகளில் தான் இந்த சம்பவமும் இடம்பெற்றது. உண்மையிலேயே அந்த காத்தான்குடி முதலாங்குறிச்சி பிரதேசத்திலே விழிப்பு குழுக்கள் இருந்தன. அந்த விழிப்பு குழுக்களை கொஞ்சம் தயார்படுத்துவதற்காக அல்லது இரவு நேரத்திலே தூங்கா விடாது விழித்து கொண்டிருப்பதற்காக ஒரு குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தன. அந்த குழுவிலே நானும் அடங்கியிருந்தேன். ஆக ஒவ்வொரு நாளும் அல்லது 2-3 தினங்களுக்கு பின்னர் பள்ளி வாயிலிலே தொழுகை நடைபெற்றதற்கு பின்னால் நாங்கள் பள்ளி வாயிலிலே தொழுகைக்காக வந்திருப்பவர்கள் ஆண்கள் கூடுதலாக வந்திருப்பார்கள். அவர்களை நோக்கி பேசுவதுண்டு. இவ்வாறு நீங்கள் தூங்கிவிடக்கூடாது, இரவிலே விழித்திருங்கள், விழித்திருக்கின்ற போதுதான் ஊருக்குள் ஏதாவது அனர்த்தங்கள் இடம்பெறுகின்ற போது அவற்றை பொதுமக்களுக்கு சொல்ல முடியும், மற்றவர்களையும் உயிரை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்காக அவ்வாறு பேசுவதுண்டு. அன்றைய தினமும் நானும் புனிதமான மஹரிபு தொழுகையை காத்தான்குடி மீரா ஜும்மா பள்ளி வாயிலிலே நிறைவேற்றிவிட்டு, என்னுடைய தந்தை அங்கே மஹரிப் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு திக்ரில் இருந்தார். அவருடன் பேசிக் கொண்டிருந்து விட்டு தந்தை தான் சொன்னார், நீங்கள் தேநீர் அருந்த வேண்டுமாக இருந்தால் வீட்டுக்கு சென்று தேநீர் அருந்து விட்டு வாருங்கள் மகன் என்று. அப்போதுதான் நான் உடனடியாக இஷா தொழுகைக்கு வர வேண்டும், அதுவும் இன்றிரவு இஷா தொழுகைக்கு பின்னர் விழிப்பு குழு சம்பந்தமாக கொஞ்சம் பேச வேண்டும் பள்ளி வாயிலிலே, அதற்காக முன்ஷாஃபுக்கு வர வேண்டும் என்பதற்காக வீட்டுக்கு சென்று தங்கையிடம் தேநீர் கேட்டபோது தங்கை சொல்கிறாள் சீனி இல்லை என்று. உடனடியாக கடைக்கு சென்று சீனி வாங்கிவிட்டு வருகின்றதற்கிடையில் இஷா தொழுகைக்கான அதான் சொல்லி இகாமத்தும் சொல்லிவிட்டார்கள். ஆக நான் அவசர அவசரமாக தேநீரை போட்டு குடித்து விட்டு பள்ளி வாயிலுக்கு ஓடி வருகிறேன், முன்சப்புக்கு செல்ல வேண்டும் என்று. அப்போது குறித்த பள்ளி வாயிலுக்கு 50 மீட்டர் தூர இடைவெளியிலே தான் அந்த உடையார் வீதி என்கின்ற இடம் இருக்கிறது. அந்த உடையார் வீதி என்கின்ற அந்த பிரதேசத்துக்குள்ளால் வந்து கொண்டிருந்த அந்த ஆயுத குழுக்கள், எங்களுக்கு தெரியாத இவர்கள் விடுதலை புலிகள் என்று சொல்லி, பின்னர் தான் அவர்கள் விடுதலை புலிகள் என்கின்ற விவரங்கள் எல்லாம் தெரிய வந்தன. உடனடியாக நான் பள்ளிவாயலுக்கு வந்து கொண்டிருக்கின்ற போது அவசரமாக அந்த சந்தியிலே வந்து மாறி அந்த ஆயுத குழுவைச் சேர்ந்த ஒருவர் என்னுடைய கையை பிடித்து விட்டார். உடனே கையை பிடித்து குந்துடா என்று சொன்னார். நான் அவரிடத்திலே குந்திக் கொண்டிருந்த போது திரும்பி பார்த்தேன். ஒரு 10 அல்லது 15க்கு மேற்பட்டவர்கள் நவீன ரக ஆயுதங்களோடு நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது நான் நினைத்தேன், ஏதோ ஊருக்குள் நடக்கப் போகிறது. எனக்கு தெரியாது இவர்கள் பள்ளி வாயிலே தான் சுடப்போகிறார்கள் என்று. அப்படி இருந்திருந்தால் நான் நேரடியாக ஓடி பள்ளி வாயிலுக்குள் இருப்பவர்களை சத்தமிட்டு ஒரு தயார் நிலைக்கு அல்லது தப்பி ஓடுகிற நிலைக்கு உட்படுத்தி இருப்பேன். நான் இவர்கள் ஏதோ ஊருக்குள் செய்ய போகின்றார்கள் என்பதை அறிந்து நினைத்து கொண்டேன். ஏனென்றால் அதற்கு முன்தினம்தான் சம்மாந்துறையிலே இவ்வாறு ஊருக்குள் நுழைந்து அங்கிருந்த அப்பாவி முஸ்லிம்களை பலரை வெட்டி கொலை செய்திருந்த அந்த சம்பவத்தை நான் ஞாபகப்படுத்தி கொண்டு, இப்போதும் இவர்கள் காத்தான்குடிக்குள் ஏதோ செய்ய போகிறார்கள் என்று நினைத்து உடனடியாக அந்த உடையார் வீதிக்கு முன்னால் இருக்கின்ற நாகூரே பாவா GS உடைய ஒழுங்கையால் நான் தப்பி ஓடுவதற்காக பாய்ந்து ஓடிய போது ஒருவர் ஒரு ஆயுதக்குழு ஆயுதம் வைத்திருந்த ஒருவர் என்னுடைய சாரத்தை பிடித்து இழுத்தார். அந்த சாரம் அவருடைய கையிலே துண்டு துண்டாக பீந்து சென்றது. நான் நிர்வாணத்தோடு தான் தப்பி ஓடினேன். ஓடிப்போய் ஒரு வீட்டை தட்டி இப்போது இவர்கள் திரட்டி வருகிறார்கள் திறங்கள் என்ற போது அப்போது மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருந்தது. ஒரு அச்சமான சூழ்நிலையில் ஊர் இருந்த காரணத்தினால் அவர்கள் கதவை இறுக மூடிக்கொண்டார்கள். அவர்களுக்கும் பயம்தானே. ஆக நான் அந்த வீட்டின் மதிலிலே கையை வைத்து உடனடியாக, அப்போது எனக்கு 18 வயது, நான் இளைஞனாக இருந்த காரணத்தினால் கையை வைத்து மதிலிலே அந்த வீட்டின் கூரைக்குள் பாய்ந்து விட்டேன். நிர்வாணத்தோடு அந்த கூரைக்குள் தான் நான் அந்த இரவை அந்த சம்பவம் நடைபெறுகின்ற போது கழிக்க கூடியதாக இருந்தது. அப்போதோ பள்ளிவாயிலே அவர்கள் நுழைந்து துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் இருந்த அந்த வீட்டு கூரைக்கும் பள்ளிவாயிலுக்கும் இடையிலே கிட்டத்தட்ட நான் 25 அல்லது 30 மீட்டர் இடைவெளி தான் இருக்கும். மிகவும் பயங்கரமாக சத்தத்தோடு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நானும் கேட்டுக்கொண்டு நிர்வாணத்தோடு படுத்துக்கொண்டு சில வேளைகளில் அந்த துப்பாக்கி சன்னங்கள் கூட அந்த வீட்டு கூரையின் அந்த பீலிக்குள் வந்து விழுந்ததையும் கூட என்னால் அவதானிக்க முடிந்தது. நான் மிகவும் மரண பயத்தோடு அந்த பீலிக்குள்ளே படுத்துக் கொண்டிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் 20 நிமிடங்கள் அல்லது 22 நிமிடங்கள் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம், துப்பாக்கியால் அவர்கள் சுட்டிருப்பார்கள். இடையிடையே குண்டுகளையும் வீசி பாரிய குண்டுவெடிப்பு சத்தங்களும் நிகழ்ந்து கொண்டிருந்தன. அப்போது ஒரு 22 நிமிடத்தில் அவர்கள் துப்பாக்கி சூட்டை முடித்துவிட்டு சென்று விட்டார்கள். உடனடியாக நான் பீலிக்குள் இருந்து தலையை வெளியே போட்டு சத்தமாய் நான் என்னுடைய பேரை சொல்லி நான் வந்திருக்கிறேன், நான் மேலே இருக்கிறேன், எனக்கு ஒரு சாரம் தாருங்கள் என்று கேட்டபோது அவர் இப்போதும் அந்த வீட்டுக்காரர் மஸ்ஜித் சுன்னா பள்ளியிலே முஆதினாராக கடமையாற்றுகிறார். அந்த வீட்டுக்காரர் எனக்கு ஒரு சாரம் எடுத்து மேலே எறிந்தார். அந்த சாரத்தை உடுத்துக்கொண்டுதான் நான் கீழே இறங்கி வந்தேன். இறங்கி வந்த உடனே உடனடியாக நான் பள்ளிவாயிலை நோக்கி ஓடினேன். ஏனென்றால் என்னுடைய தந்தை அங்கே இருந்த அந்த நான் எனக்கு தெரியும் அந்த தந்தை அங்கு இறந்திருப்பார் என்று சொல்லி உடனடியாக செல்லுகின்ற போது அங்கே என்னுடைய தந்தை இறந்திருந்தார். என்னை அணைத்து கட்டி அணைத்து மரணமாகி போன முன்னாள் காத்தான்குடி பிரதேச சபையினுடைய உதவி தவிசாளர் சீனிவாப்பா என்று அழைக்கின்ற அல்ஹாஜ் சீனி முகமது அவர்கள் என்னை அணைத்து என்னுடைய தந்தை இறந்திருக்கிறார். மிகவும் சத்தமாக என்னுடைய மடியிலேயே தான் களிமா சொன்னார். உன்னை விசாரித்தார். ஜோஃபர் கானும் மௌத்தா போயிட்டான். இல்லை இல்லை அவர் இருக்கிறார் என்று நான் சொல்லி என்னுடைய தந்தை நீ இருக்கின்றாய் என்கின்ற திருப்தியோடு மரணித்திருக்கிறார். சத்தமான முறையிலே களிமாவையும் சொல்லி, ஏனென்றால் எனக்கு 3 பெண் சகோதரிகள் இருக்கிறார்கள். அவர்களை என்னோட விட்டு விட்டு சென்றதாக நான் நினைத்தேன். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் என்னை பாதுகாத்து அவர்களை ஒரு கரை சேர்க்கும் நிலைக்கு ஆக்கி வைத்தான். ஆக அந்த நிலையிலே என்னுடைய தந்தை மரணித்திருந்தார். அருகிலே பார்க்கின்ற போது தந்தையினுடைய சகோதரர், இளைய சகோதரர் என்று கிட்டத்தட்ட இரட்ட உறவுகளாக 17 உறவுகள் அந்த பள்ளி வாயிலில் என்னுடைய உறவுகள் இறந்திருந்தார்கள். அல்லாஹ் போதுமானவன். நான் அதோடு என்னையும் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக ஏதோ தெரியாது அல்லாஹ் உயிரோடு என்னை விடுவித்திருக்கிறான். அந்த சூழ்நிலையில் உடனடியாக மரண சிலர் காயப்பட்டிருந்தார்கள். கடுமையாக காயப்பட்டவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுகின்ற நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொண்டிருந்தார்கள். மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. ஒரு இருள் சூழ்ந்த சூழ்நிலையில் பள்ளிவாயல் முழுமையாக இரத்த கரை படிந்து கிட்டத்தட்ட 2-3 இஞ்சுகளுக்கு இரத்தம் மேலே பள்ளிவாயலின் தரையிலே இருந்து மேலே நின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உடனடியாக நானும் ஒரு லொரியிலே கிட்டத்தட்ட 20-25 காயப்பட்டவர்களை ஏற்றிக்கொண்டு முன்னால் சென்றது. அடுத்து ஒரு வேனிலே நாங்களும் 8 பேரை ஏற்றிக்கொண்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற வழியிலே இடையிலே துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள், விசேட அதிரடிப்படையினரும் எங்களை தடுத்து நிறுத்தினார்கள். மீண்டும் அவர்கள் எங்களை நாங்கள் விடயத்தை சொன்னபோது எங்களுக்கு பாதுகாப்பு தந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வரை அழைத்துச் சென்றார்கள். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு சென்று நாங்கள் கொண்டு வந்த காயமடைந்தவர்களை பார்க்கின்ற போது அதில் 3-4 பேர் இறந்திருந்தார்கள். காயமடைந்தவர்களை இறக்கி வைத்தியசாலையில் அனுமதித்து விட்டு வந்தோம். ஆக இவ்வாறான அந்த கொடூரமான சம்பவத்திலே நான் உயிரோடு தப்பி பிழைத்த ஒருவன் என்கின்ற காரணத்தினால் இன்று நான் ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக அந்த சம்பவத்துக்கு இருக்கின்றேன். என்னை நான் நினைக்கின்றேன் பல நூறு ஊடகங்கள் அந்த காலகட்டங்களிலே செவி எடுத்திருப்பார்கள். பல நூறு வெளிநாட்டு பத்திரிகைகளில் கூட என்னுடைய பேட்டிகள் வந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆக இது ஒரு மிகவும் காட்டுமரண்டித்தனமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை இன்று 35வது ஆண்டு சுகதாக்கள் ஞாபகார்த்த தினமாக காத்தான்குடி மக்கள் ஒன்றிணைந்து அரசியல், இயக்க, கட்சி பேதமின்றி இன்று உணர்வுபூர்வமாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சுகதாக்கள் காத்தான்குடி மீரா பள்ளி ஜும்மா பெரிய பள்ளி ஜும்மா மையவாடியிலே அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு TL Jofar Khan. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.